Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சிம்பிளாக சூப்பராக டேஸ்டியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe சட்டுன்னு செய்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போது அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, ரெண்டு பட்டை சின்ன துண்டு, அது மட்டும்தான், வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. வெங்காயத்தை சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் தான், இது போல் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. பூண்டு தேவைப்பட்டால் சேர்க்கலாம். நாலு பல்லு பூண்டை வந்து நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒன்று போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்க இந்த அளவுக்கு பீஸ் போட்டு சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நல்லா கலரி விட்டு கொஞ்சம் அரை வேக்காடு இதிலே வேகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டியதில்லை. உப்பு வந்து உருளைக்கிழங்குக்கும் வேணும், சாதத்துக்கும் வேணும். அதனால தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கரெக்டாக இருக்குங்க. மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டால் போதும். உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம சாதத்தை போட்டு கிளறிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு அப்படி நல்லா ஃபுல்லாக வந்து மாவாக போடணும்னு இல்லை, அப்படி கடிச்சு சாப்பிட்றப்போ வாயில் மாட்டோம் இல்லையா, அது போல் இருக்கணும். இந்த வெந்துடுச்சு, ஆனால் வந்து மாவாகலை. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸை போட்டு கிளறிடலாம். நான் ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், பொல பொலன்னு. இப்போ கொட்டிடலாம். இதுக்கெல்லாம் எந்த சைட் டிஷ்ஷும் வேணாங்க, பிள்ளைங்க அப்படியே சாப்பிட்ருவாங்க. தேவைப்பட்டால் வடவும் அப்பளமே போதுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் ஆற விட்டு நம்ம வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சாப்பாடு கூட மீதி வராதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி பிள்ளைங்க இதை செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு தான் தரோம். ரைஸ் என்ன செய்கிறதுன்னு தான் நம்ம பிரச்சனையாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரியவங்களுக்கே இது பிடிக்கும். இதை லஞ்சுக்கெலாம் வந்து நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.